பேராண்டி காரில் கூட்டிகிட்டு வந்துட்டாரு. கார் பார்க்கிங் பெரிய ஜவுளி கடைக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. எங்கள் பொண்ணு கூப்பிட்டு வந்திருக்கு பாருங்க. பெரிய ஜவுளி கடை சேலம். சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம். நாங்கள் சேலம் வரைக்கும் வந்துட்டோம். பனமரத்துப்பட்டியிலேருந்து பேராண்டி வந்துட்டார் காரில். பெரிய பேராண்டி, இதுதான் பெரிய பொண்ணு. பெரிய ஜவுளி கடை. முன்னாடி போய் எடுக்கிறோம். கார் பார்க்கிங்கு அங்கே பின்னாடி கார் நின்றுனால அங்கே இறக்க முடியல, அதனால அப்படியே கூப்பிட்டு வந்துட்டோம். சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான கடை. கடை என் கடை பேர் என்ன கண்ணு? சிவா டேக்ஸ். சேலத்தில் பெரிய கடை. ஆ, சேலத்தில் பெரிய கடை. போத்தீஸ் இருக்கா? போத்தீஸ் எல்லாம் வேணாம், பக்கத்துலேயே போத்தீஸ். அப்படியே காம்பவுண்ட் சார் ஒட்டி அந்தாண்ட சிவா, அதுக்கப்புறம் போத்தீஸ். கடை நுழைவாயில் பாருங்க இருக்கும். இருடா ரூம் இதான் நுழைவாயில் பாருங்க, நல்லா இருந்துச்சு. தம்பி அத்தை கை முடி வாயில கையை. வெளியில் வந்தால் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம். எல்லா கடையிலும் மேலே இருக்கும், இங்கே வெளியில் அப்படியே இருக்கும். நல்லா மெயின் ரோட்லேயே அப்படியே பஸ்ஸை விட்டு இறங்குனா அப்படியே கடைக்குள்ளே வரலாம். பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே நடக்கவே வேண்டியதில்லை, அப்படியே பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே இருக்கும். நல்லா இல்லை நீ அப்படியே கடல் மாதிரி படிக்கூடாதா? தேர்ட் ஃப்ளோரா. குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க அவங்க அத்தை, அத்தையும் அத்தை பையனும். ரூம்ல என்னடா இது? திருமண பக்கம்
ஆஃபர் போயிட்டு இருக்கான்.
சேலத்தில் என்ன கடை பேர் என்ன? சிவா டெக்ஸ். சிவா டெக்ஸில் வந்திருக்கோம். எங்கள் பொண்ணு பேராண்டிங்க எல்லாம் வந்திருக்காங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. பெரிய கடை, நல்ல கூட்டம்தான். சேலம் மேம்பாலம் நிறைய எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்காங்க. அம்மா, இது பைபாஸா? மேம்பாலம், சேலம் மேம்பாலம், சேலம் மேம்பாலம். செம்மையா இருக்கு. அதுல பெரிய மலை இருக்கு.